வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குங்களா, ரொம்ப குட்டியாக இருக்குதுங்களா? கவலையே வேணாங்க. நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க அந்த தண்டு சுஸ்ரா தைலம் மட்டும் உங்ககிட்ட இருந்ததுன்னா போதும், ஒரே வாரத்தில் உங்களுடைய பிறப்புறுப்பு வந்து செவ்வாழைப்பழம் போல் மாற்றிக்கொள்ளலாங்க. இயற்கை முறையில் எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல், எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு பின்விளைவுகளும் இல்லாமல் 100% வந்து ஒரே வாரத்தில் பிறப்புறுப்பை வந்து நல்லா தடிமனாகவும் நல்லா நீளமாகவும் நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் ஏற்படுத்தி தரும் இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து வந்து யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வயது காரணமாக ஆணுறுப்பு சின்னதாகிடுச்சு, குட்டி ஆகிடுச்சு, சுருங்கிடுச்சு, உடம்போட உடம்பு போய் ஒட்டிக்கிச்சு, எனக்கு 45 வயசு ஆகுது சார், இதுக்கு முன்னாடிலாம் நல்லா இருந்தது சார், எனக்கு 35 வயசு ஆகுது சார், இதுக்கு முன்னாடி பிறப்புறுப்பு நல்லா தடிமனாக நீளமாக இருந்தது சார், என்னன்னே தெரியல, 6 மாதமாக 1 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, நானும் எது ஏதோ பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் எது பண்ணியுமே எனக்கு ஒரு யூஸுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா போதுமானதுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டுட்டேன், கொஞ்சம் கூட உணர்ச்சி இல்லை, உணர்வுகள் இல்லை, அதேமாரி உறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டியாயிடுச்சு, ஆனால் இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப பெருசாக இருந்தது, நான் சுய இன்பம் பண்ணதுனால உறுப்பு வந்து ஃபஸ்ட்டு சின்னதாக ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுருங்க ஆரம்பிச்சிச்சு, இப்போ உடம்போட உடம்பு போய் ஒட்டிக்கிச்சு, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கேன் இந்த மூலிகை மருந்து தண்டு சுஸ்ரா மூலிகை மருந்தை பயன்படுத்தினா போதும், உங்களுடைய பிறப்புறுப்பு நல்லா தடிமனாகும், நல்ல ஒரு நீளமாக வளர்ச்சி பெறுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். தண்டு சுஸ்ரா தைலம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு ஒரே வாரத்திலே நல்லா செவ்வாழைப்பழம் போல் நல்லா தடிமனாகும், நல்ல ஒரு நீளமாக வளர்ச்சி பெறுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். வேறு லெவல் ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பொருளுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. ஏன் அப்படி சொல்கிறோம்னா, இந்த மூலிகை மருந்து வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவத்துலேயும் ஆயுர்வேத மருத்துவத்துலேயும் தலை சிறந்த ஒரு மருந்துன்னு சொல்லலாம். சரிங்களா? அதாவது பிறப்புறுப்பு வந்து சின்னதாகிடுச்சுன்னா லைஃபே போச்சு. ஏன்னா பெண்களை சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியாது. அது தளர்ந்து லூஸாக இருந்ததுன்னா எப்படி அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவாங்க? ஆக மாட்டாங்க. ஆனால் இந்த மூலிகை மருந்தை நம்ம பயன்படுத்தணும்னா ஒரே வாரத்தில் நல்லா தடிமனாகும். சிலர்லாம் பிறவிலிருந்தே சின்னதாக தான் இருக்கும். அந்த மாதிரி சின்னதாக இருந்தாலுமே ஒரு பயமும் இல்லை. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா போதும், நல்லா நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. அதனால் தேவைப்படுறவங்க உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அதேமாதிரி இது யூஸ் பண்ண வயது ஒரு தடையாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எல்லா வயதினரும் யூஸ் பண்ணலாம். 90 வயசாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், தாராளமாக பயம் இல்லாமல் யூஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். See you next.